எங்களை அனுதினமும் காத்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பான ஆண்டவரே, தூயவர்களாக வாழ நீர் எங்களுக்கு அழைப்பு தருகிறீர். பல நேரங்களில் தூய்மையை இழக்கக்கூடிய காரியங்களையே எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இயேசுவே, நீர் தூயவர். உம்மை போல தூயவர்களாய் நாங்கள் வாழும்போதுதான் உம்மை அறிந்து கொள்ள முடியும், உம்மை புரிந்து கொள்ள முடியும், உம்மை அனுபவிக்க முடியும், உமது அருளை பெற முடியும், உமது ஆசீரினால் நாங்கள் வாழ முடியும். எனவே தூயதோர் உள்ளத்தை எம்முள்ளே படைத்திட இறைவா உம்முடைய அருட்துணையை வேண்டி மன்றாடி செபிக்கின்றோம். ஆமென்.